சரி விடுங்க, நம்ம கூட்டத்துக்கு கௌரவ தோற்றமா ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் மு.க. ஸ்டாலின் வந்திருக்கிறாரு நினைச்சுக்குவோம். விடுங்க விடுங்க, ஸ்பெஷல் அப்பியரன்ஸ். நன்றிப்பா, நன்றி நன்றி. உங்க விஜய் தான் களத்துக்கு வர மாட்டாரு, நீங்களாவது வந்தீங்களே, ரொம்ப நன்றி. போயிட்டு வாங்க. பேச்ச பாருங்களேன், ஒரு போராட்டத்துக்கு வர்றதில்ல, மக்கள் பிரச்சனையை சந்திச்சு ஒரு பிரஸ் மீட் கொடுக்கறது இல்ல. ஆனா நாம் தமிழர் கட்சிக்காரங்க கூட்டம் போட்டா அங்கிளை ஊத்திட்டு வந்துட வேண்டியது. என்னது இது? பேசணும்னா நீ ஒரு கூட்டம் போடு, பேசு பேசு. உன்னையெல்லாம் யாரு சீண்டுனா, யாரு சீண்டுனா? நான்லாம் பேசவே இல்லை, பேசவே இல்லை. அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, நேரம் குறைவாக இருக்கு. ஆனாலும் நாங்க இங்க வந்தா என்ன செய்வோம்? ஒத்த பைசா. எங்க அக்காலாம் கூட சொன்னாங்க, சிதம்பரம் தொகுதியினுடைய எம்பி திருமாவளவன் அவர்கள் இந்த தொகுதியை என்னன்னு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. அவருக்கு அவர் பிரச்சனை, அவர் பிரச்சனை, அவர் பிரச்சனை, அவர் கட்சியை காப்பதே பெரிய பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு. அவருக்கு என்னன்னா, இந்த 20 விழுக்காடு பட்டியலின மக்கள், பறையர் சமூக மக்கள் இந்த முறை யாருக்கு வாக்களிப்பாங்கன்னு அவருக்கு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி பறையர் சமூக மக்களுடைய வாக்கை நேக்கா திமுகவுக்கு தள்ளிட்டு போவாரு. இந்த முறை அண்ணன் திருமாவளவன் அவர்களை அடிச்ச அடியில பறையர் சமூக வாக்குகள் திமுகவுக்கு இல்லை என்ற முடிவை ஒட்டுமொத்த பறையர் சமூக மக்களும் எடுத்து விட்டார்கள். அந்த பயத்துல பேசுறாரு, பயத்துல உளறாரு, பயத்துல உளறாரு. என்ன செஞ்சிருக்கீங்க சாமி? படையாட்சி, படையாட்சி மக்கள் எத்தனை பேர் இருக்காங்க? அவர்களுக்கு ஏத்த அமைச்சர் பொறுப்பு இருக்கா? எண்ணிக்கை இருக்கா? பறையர் சமூக மக்கள் எத்தனை விழுக்காடு இருக்காங்க? அந்த விழுக்காட்டுக்கு ஏற்ப அமைச்சர் பொறுப்பு இருக்கா? அமைச்சர்கள் எண்ணிக்கை இருக்கா? இல்ல. முக்குலத்தோர் சமூகத்துக்கு ஏத்த அமைச்சர் எண்ணிக்கை இருக்கா? இல்ல, இல்ல, இல்ல. மொழி சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய மக்கள் 14 அமைச்சர்கள் இருக்காங்க அப்படின்னா தமிழர்கள் நம்ம எல்லாம் ஏமாளியாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஏமாளி நினைக்கிறான், அதான் காரணம். இதுல இருந்து மீள கொள்ளணும், மீள கொள்ளணும். சாதியா உட்கார்ந்துருக்காத, சாதியா உட்கார்ந்துருக்காத. நீ சாதியா இருக்கிற வரைக்கும், சாதியா இருக்கிற வரைக்கும் அடிமை தமிழனாகத்தான் இருப்பாய். மதமாக சிந்திக்கிற வரைக்கும் அடிமை தமிழனாகத்தான் இருப்பாய். சாதி கடந்து மதம் கடந்து நாம் தமிழர் என்று நிமிர்ந்தால் தமிழன் இங்கே வாழ்வதற்கு ஒரு நாடு இருக்கும், தமிழன் ஆள்வதற்கு ஒரு நாடு இருக்கும். அது சிந்திச்சு பார்த்து வாக்களிங்க, சிந்திச்சு பார்த்து வாக்களிங்க.
மருதையாற்று நீர்த்தேக்கத்தில் இன்னும் 10 வருஷம், 10 வருஷம் குன்றம் சட்டமன்ற தொகுதியை அமைச்சர் சிவசங்கருக்கு கொடுத்து விடுங்க. என்ன செய்வார்? என்ன செய்வார்? இதே மாதிரி தான் வச்சிருப்பார், இதே மாதிரி தான் வச்சிருப்பார். இதே ஓட்டு வீடு, இதே பஞ்ச பராரிகள், இப்படித்தான் இருப்பான். இன்னும் 100 வருஷம் தமிழ்நாட்டை திமுகவிற்கே கொடுத்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் கையேந்தி கொண்டுதான் நிற்பார்கள். அண்ணா வந்தாரு, அண்ணா என்ன பேசினாரு? 3 படி அரிசி லட்சியம், 1 படி அரிசி நிச்சயம் பேசினாரு. அடுத்து வந்த கருணாநிதி என்ன பண்ணாரு? இலவச வேட்டி சேலை கொடுப்பேன், இலவச தொலைக்காட்சி கொடுப்பேன்னு பேசினாரு. அடுத்து இவர் என்ன சொல்றாரு? 1000 ரூபா கொடுப்பேன், 1000 ரூபா கொடுப்போம், இலவச வீடு கொடுப்போம், இப்படிதான் பேசுவாங்க. நம்மளை என்னைக்கும் சுயமாவே சம்பாதிக்க விட மாட்டான், சுயமாவே சம்பாதிக்க விட மாட்டாங்க. அதுல இருந்து மீள வச்சுக்கொள்ளணும். 1000 ரூபா வேண்டாம், 2000 ரூபா வேண்டாம், வாழ்க்கை வேணும், வாழ்க்கை வேணும். இந்த மண்ணில் பிறந்திருக்கேன், இந்த மண்ணில் பிறந்த எனக்கு இங்கேயே வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொள்ளக்கூடிய, வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொள்ளக்கூடிய வாழ்க்கை முறை எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த முறை நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க. இல்லைன்னா என்ன நடக்கும்னு சொல்லிடுறேன். இந்த மண்ணில் திமுக வென்றிருக்கு, அதிமுக வென்றிருக்கு, பாஜக வென்றிருக்கு, காங்கிரஸ் வென்றிருக்கு. தமிழ்நாட்டு மக்களே, நீங்கள் என்னைக்கு வெல்ல போறீங்க? தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் வெல்ல வேண்டும் என்று நினைத்தால், வெல்ல வேண்டும் என்று நினைத்தால் நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க, வாக்களிங்க. இந்த ஒரு முறை மாற்றத்திற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. தரமான கல்வி, தரமான மருத்துவம், தூய குடிநீர் அனைவருக்கும் இலவசமாக கிடைக்க நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி, விவசாயி, விவசாயி. ஊழல் இல்லாத, லஞ்சம் இல்லாத நேர்மையான ஆட்சி அமைய அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் விவசாயி சின்னம், விவசாயி சின்னம். காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், நிலவளம், இயற்கை வளங்களை போற்றி பாதுகாத்திட நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் விவசாயி சின்னம். திமுக, அதிமுக தமிழர் வளங்களை, தமிழ்நாட்டு நலங்களை கொள்ளையடித்து உண்டு கொழுக்கக்கூடிய தேசிய கட்சி திராவிட கட்சி ரெண்டு பேரும் கூட கூட்டணி இல்லாமல் தேர்தல் களத்தில் மக்களை தனித்தே சந்திக்கக்கூடிய திராணி பெற்ற ஒரே கட்சி தமிழ்நாட்டிலே. தமிழ்நாட்டிலே கூட்டணி இல்லாம, சாதி பார்க்காம, மதம் பார்க்காம வேட்பாளர் நிப்பாட்டக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சிக்கு, எளியவர்களின் கட்சிக்கு, உழைப்பாளிகளின் கட்சிக்கு, உண்மையானவர்கள் நிறைந்திருக்கக்கூடிய கட்சிக்கு தவறாமல் வாக்களிப்பீர். நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்தில் நமது வேட்பாளர் அன்பு தம்பி கீர்த்திவாசன் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்தில் வாக்களிங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.